தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இருகாலால் எழுப்பியே. தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இருகாலால் எழுப்பி வளை முதுகோட்டி கை நாற்றி நரம்பால் ஆர்க்கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த அகம் பிரிந்தால் வேலால் கிரிதொலைத்தோன் இருதாளன்றி வேறில்லையே.
பொருள்: தோலினால் சுவரெழுப்பி 10 வகை வாயுக்களால் தாங்க வைத்து இரண்டு கால்களாகிய தூண் மீது நிற்கச் செய்து வளைந்த முதுகெலும்பை அமைத்து இரு கரங்களாகிய கைகளைத் தொங்கவிட்டு நரம்புகளால் கட்டித் தசையால் மூடிச் செய்த இந்த உடம்பாகிய வீட்டை விட்டு உயிர் பிரியும்போது வேலால் கிரௌஞ்ச மலையைத் தொலைத்தருளிய திருமுருகப் பெருமானின் இரு திருவடிகளைத் தவிர வேறு புகலிடம் இல்லை.